ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னுடைய துணை உன்னை நினைத்து மன நோயாளியாகவே மாறிவிட்டார். என்னப்பா சொல்கின்றீர்கள், எனக்கு சரியாக புரியவில்லையே என்று கேட்கின்றாயா? முழுமையாக சொல்கின்றேன் கேள். உன்னை நினைத்து நினைத்து உன்னுடைய துணை அழுது புலம்பிய கட்டத்தை தாண்டி இப்பொழுது உன்னை நினைத்து மனநோயாளியாகவே மாறிவிட்டார். உன்னுடைய துணையுடன் நீ எப்படியாவது சேர்ந்து விடுவாய் என்ற நம்பிக்கையில் நீ உன் வாழ்க்கையை கடந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அந்த நம்பிக்கையை உடைக்கும் விதமாக சிலர் உன்னிடத்தில் வந்து உன்னுடைய துணையை பற்றி அவதூறாக பொய் உரைக்கின்றார்கள். உன்னுடைய துணை உன்னை சற்றும் நினைக்கவில்லை, வேறு வாழ்க்கைக்கு தயாராகிவிட்டார் என்று இல்லாததையும் பொல்லாததையும் உன்னிடத்தில் கூறி உன்னுடைய மனதை கலங்கடித்து உன்னை ஒரு பித்து பிடித்த நிலைக்கு அழைத்து செல்கின்றார்கள். தங்கமே, நீ பிரிவதற்கு காரணமும் கூட சிலர்தான். அந்த சிலரால் தான் உன் வாழ்க்கையே இப்படி கேள்விக்குறியாக இருக்கின்றது. சிலரின் பேச்சுக்களை கேட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது தொலைத்து கொண்டு நிற்கின்றாய். உன்னுடைய துணையின் மீது தவறே இருந்தாலும் அது உனக்கும் உன் துணைக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதில் மூன்றாவது நபரை நீ என்று அழைத்து வந்தாயோ அன்றே உன்னுடைய பிரிவுக்கு ஆரம்பமாகிவிட்டது, தொடக்க புள்ளியாகிட்டது. அது இப்பொழுது எந்த நிலைக்கு கொண்டு வந்து நிற்கிறது என்று நீயே சற்று யோசித்து பார். உன் துணையுடன் சண்டையா பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் நீ அவருடன் தனிப்பட்ட விதத்தில் பேசு, பேசி முடித்துக்கொள். அல்லது சண்டையிட்டு இரண்டு நாள் பேசாமல் கூட இரு, பிரிவு கூட வரட்டுமே. அதை விட்டு மூன்றாவது நபரை நீ உள்ளே இழுத்து வந்து அவர் நீங்கள் இருவரும் பிரிந்தாக வேண்டும் என்ற நோக்கில் உன்னை பற்றி அவரிடம் இல்லாததையும் அவரை பற்றி உன்னிடம் இல்லாததையும் கூறிக்கொண்டு இருக்கின்றார். அவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு இருவரும் இப்பொழுது பிரிந்து என்ன நிலைக்கு இருக்கின்றீர்கள் என்பதை நீயே பார் தங்கமே. உன்னை நினைத்து நினைத்து அவர் இப்பொழுது மனநோயாளியாக ஆகிவிட்டார். அவரிடம் நீ சென்று பேச வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். உன்னுடைய துணை உன்னை உண்மையாக நேசிக்கின்றார், உயிராக நேசிக்கின்றார். உண்மையும் உயிரும் அன்பும் அது நம்பிக்கையும் இருக்கும் பொழுது இப்படி பிரச்சனைகள் பிரிவுகள் வருவது இயல்புதான். ஆனால் இப்பிரிவு எப்பொழுதும் நிரந்தரமாகிவிடக்கூடாது. சண்டை வருவது இயல்புதான். மனக்கசப்பு இருக்கட்டும், கருத்து வேறுபாடு கூட இருக்கட்டும். ஆனால் இருவரும் ஒன்றாக இணைந்து பயணிக்கும் பொழுது ஒருவரின் மீது ஒருவர் மரியாதை ஏற்பட்டு கருத்துகள் ஒன்றாக மாறக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். அதை விட்டு சண்டையிட்டு பிரிந்து போவதனால் உங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும். மற்றவர்களின் பேச்சுக்களை கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் என்றும் தொலைத்து விடாதீர்கள். இனி வரப்போகும் காலமாவது உங்களுக்கு நல்ல காலமாக அமையட்டும்.
Om Muruga Vetrivel Muruga.